எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் T N P S C Group four two thousand twenty six batch வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது இந்த பேட்ச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஆகஸ்ட் வரைக்கும் இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம், இதில் எப்படி டெஸ்ட் நடக்கும், இதோட Schedule என்ன, இந்த டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக தமிழ் அப்புறம் மேக்ஸ் யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆகாதுன்னா Current affairs மட்டும்தான் இன்க்ளூட் பண்ணல, மற்ற எல்லாமே வந்து இதில் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியாச்சு. Current அஃபேர்ஸ்க்கு ஜாயின் பண்ணால் தனியாக சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆகுது செப்டம்பர் ஒன்லேருந்து, இந்த வருஷம் செப்டம்பர் ஒன்லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் வரைக்கும் current affairs one year current affairs provide பண்ணுவோம். அதை பற்றிய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ நம்ம பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு டெஸ்ட் பாருங்கள். சிக்ஸ்த்து தமிழ் இயல் ஒன்று உங்களுக்கு வந்து டெஸ்ட்டு செப்டம்பர் செவன்டீனில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். தமிழில் வந்து சிக்ஸ்த்து தமிழ் இயல் ஒன்று இருக்கும். அடுத்து ஜிஎஸ்ல ஒரு சில யூனிட்டு வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். ஜிஎஸ்ல யூனிட் ஒன் டூ சிக்ஸ் வருது இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு யூனிட் சிக்ஸ் தான் கவர் பண்ணுறோம். அதில் லெவன்த் ஹிஸ்ட்ரியில் என்ன யூனிட்டு, அதில் எந்த பார்ட்டு படிக்கணும் அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ யூனிட் நைனு என்ன பார்ட் படிக்கணும். அடுத்து டெஸ்ட்டு டூ, ஸோ அது செப்டம்பர் இருபதாம் தேதி இருக்கும். தமிழ் டெஸ்ட்டு இயல் ரெண்டு, உங்களுக்கு தமிழ் பொறுத்த வரைக்கும் இயல் வைஸாக நடக்கும். எவ்ரி டெஸ்ட்டில் தமிழ் இருக்கும். அதோட ஜிஎஸ் டாபிக் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா மேக்ஸ் எவ்ரி ஃபோர் டெஸ்ட்டுக்கு ஒன்ஸ் வந்து மேக்ஸ் இருக்கும். எவ்ரி ஃபைவ் டெஸ்ட்டுக்கு ஒன்ஸ் வந்து சயின்ஸ் டெஸ்ட்டு இன்க்ளூட் பண்ணியிருப்போம். சரியா? இப்போ யூனிட் சிக்ஸில் லெவன்த் எத்திக்ஸில் கவர் ஆகக்கூடிய யூனிட் வந்து செகண்ட் டெஸ்ட்டில் வரும். அடுத்து தேர்ட் டெஸ்ட்டு டேட் எப்போனா டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கும். சிக்ஸ்த்து தமிழ் வந்து இயல் மூன்றாவது மூன்றாவது இயல் டெஸ்ட் இருக்கும். அடுத்து ஜிஎஸ்ல யூனிட் சிக்ஸ்லேருந்து சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு மூணு யூனிட்டு, செவன்த்து தேர்ட் டேர்மில் ஒரு யூனிட்டு, நைன்த்தில் ஒரு யூனிட்டு. ஸோ இப்படி உங்களுக்கு Schedule லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து நான்காவது டெஸ்ட்டில் மேக்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். இதில் நம்பர் ஆஃப் கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டில் தமிழ் இருக்குது அப்படின்னா தமிழ்லேருந்து ஃபார்ட்டி கொஸ்டின் வரும். அதே மாதிரி ஜிஎஸ் இருக்குது அப்படின்னா ஜிஎஸ்லேருந்து ஃபிஃப்டி கொஸ்டின் இருக்கும். மேக்ஸ் அந்த டெஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா மேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருப்போம். அப்படி தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். தமிழில் ஃபார்ட்டி, ஜிஎஸ்ல ஃபிஃப்டி, அடுத்து மேக்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், சயின்ஸ் டெஸ்ட் இருக்குன்னா சயின்ஸில் ஃபிஃப்டி கொஸ்டின் அதில் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஸோ Schedule லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எவ்ரி பத்து டெஸ்ட்டுக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். பத்தாவது டெஸ்ட்டு, இருபதாவது டெஸ்ட்டு, முப்பதாவது டெஸ்ட்டு, நாற்பதாவது டெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் வருது இல்லையா, அதெல்லாம் ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து பதினோராவது டெஸ்ட்டு வந்து அக்டோபர் முப்பதாம் தேதி தமிழ் ஒரு இயல் இருக்கும். அப்புறம் ஜிஎஸ்ல ஒரு டாபிக் யூனிட் ஃபைவ்ல கொடுத்துருக்கோம். அடுத்து science topic. So schedule link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஜூலை இருபத்தி ரெண்டு, ஜூலை இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் மூணுன்னு சொல்லிட்டு மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். ஆக்சுவலாக எக்ஸாம் எப்படி நடக்கும், தமிழில் வந்து ஹண்ட்ரட், மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ், அப்புறம் இப்போது அலாட் பண்ணியிருக்காங்க இல்லையா மார்க், அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஜிஎஸ்லேருந்து கொஸ்டின் இதெல்லாமே இன்க்ளூட் பண்ணி மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஆகஸ்ட் பதிமூணாம் தேதியோட சாரி மூணாம் தேதியோட முடியுது. ஸோ அடுத்து உங்களுக்கு எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த டேட்டில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு நல்லது, இந்த பேட்ச் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி டிலே ஆகுதுன்னா இந்த பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கும் ஆஃபர் கொடுப்போம் அடுத்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு. சரி, இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் வந்து தௌசண்ட், அதாவது ட்ரிபிள் நைன். இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்படி நடக்கும்னா வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட்டு லிங்க்கு ப்ளஸ் பிடிஎஃப் கொடுப்போம். இந்த டெஸ்ட் பேட்சில் எயிட் பிஎம் டெஸ்ட் இருக்கும். எயிட் பிஎம்க்கு வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த டைமுக்கு தான், பர்டிகுலர் டைமுக்கு தான் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு லிங்க் அவைலபிளாக இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி உங்கள் ஸ்கோர் என்னன்னு அதிலே பார்த்துக்கலாம். அடுத்து பிடிஎஃப் கொடுப்போம். பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சர் கீ ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்போம். இப்போ பொ பொருந்தாதை தேர்வு செய்க, தவறான கூற்றை தேர்வு செய்க, இந்த மாதிரி டைப் ஆஃப் கொஸ்டின் இருக்குன்னா ஏன் அது பொருந்தாது, ஏன் அது தவறானது, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்போம், நோட் கொடுத்துருப்போம். சரிங்களா? இது தவிர்த்து இந்த பேட்ச் வாட்ஸ்அப் குரூப்பில் தானே நடக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் இயர் டெஸ்ட் இருக்குது, ஜிஎஸ்ல ஒரு டாபிக் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது கவர் ஆகக்கூடிய ஸ்கூல் புக் லிங்க் கொடுப்போம். அதை கிளிக் பண்ணி அந்த யூனிட்டை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டுக்கு லிங்க்கும் பிடிஎஃப்பும் கொடுப்போம். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம். இப்போ ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன் சொன்னோம் இல்லையா? ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, ஏற்கனவே குரூப் ஃபோர் ஹோல் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, குரூப் ஒன் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஹோல் பேட்ச் ஃபுல் பேட்சாக இருக்குது, ஹோல் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா அவங்க வந்து எயிட் டபுள் நைன் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நியூ ஸ்டூடெண்ட் அப்படின்னா ட்ரிபிள் நைன் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டிங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் இந்த ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். செப்டம்பர் பதினஞ்சு லாஸ்ட் டேட்டு. இது தமிழ் மீடியமில் தான் இந்த பேட்ச் இருக்கும். வேறு ஏதாவது டவுட்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இதை தவிர்த்து தமிழ் மட்டும் செப்பரேட்டாக batch, current affairs one year subscription start ஆகுது. அதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.